Thirunavukkarasar இயற்பெயர் மருள் நீழையார். இளமையில் சமண மதத்தில் ஈடுபட்டார். ஆனால் நோயால் வாடியபோது தங்கை திலகவதி அவரை சிவாலயத்திற்கு கொண்டு சென்றாள். அங்கு சிவபெருமானின் அருள் பெற்றார். நோய் நீங்கி இறைவனின் பாதத்தில் முழுமையாக அடங்கி அப்பா என்று அழைத்ததால் அப்பர் என பெயர் பெற்றார். அவர் வாழ்க்கை முழுவதும் பக்தி பாடல்களையும் சிவன் ஆலய தூய்மை பணியையும் செய்தார். கல்லால் கட்டிய சுவரை கைகளை வைத்தால் இடிந்து விழுந்த அதிசயங்கள் நடந்தன. சமணர்களின் சதிகளை தகர்த்தவர். பக்தியில் நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை மாற்றம் அடையும். திருஞானசம்பந்தர் சிறுவயதில் சிவபெருமானும் பார்வதியும் அவருக்கே அருள் செய்து பால் ஊட்டினர். அதிலிருந்து அவர் தொண்டர்களின் தலைவன். சிறு வயதில் இருந்தே தேவாரம் பாடியவர். பல சாத்திரங்களை வென்று இறைவனின் பக்தி மாறாதது என்பதை நிரூபித்தார். தாயார் தந்தையாரின் ஆசீர்வாதத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்களை சிவபெருமானின் பாதையில் நடத்தினார். அவர் இறுதியில் திருமண நாளிலேயே குடும்பத்தாரோடு சிவலோகம் சென்றார். பக்தியின் வயது கிடையாது. குழந்தையின் வாயில் கூட இறைவன் பாடல்கள் ஒலிக்க முடியும்.